இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து பார்த்துருந்தது. அதை பார்த்து எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக வந்து இருந்தது. ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய ஆயுர்வேதா ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் வந்துட்டு ஒரு ரிசர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சினுடைய ரிப்போர்ட்டில் ஒரு வருஷத்துல இருபது லட்சம் பேர் வந்து இறக்குறாங்க தொடர்ந்து refined oil வந்து யூஸ் பண்ணுறதுனால அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோடு கூட நம்ம தொடர்ந்து அந்த ஆயிலை வந்து பயன்படுத்தும் போது என்ன மாதிரியான டிசீஸ் வந்து நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத ஒரு பெரிய லிஸ்ட் அவுட்டும் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதை பற்றி எல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். சம் ஹெல்த் ரீசன்ஸ்னால எனக்கு த்ரோட் வந்து இந்த மாதிரி இருக்குது. என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பெரும்பாலும் சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொன்னால் அது refined oil தான். ஸோ இந்த ரீஃபைண்ட் ஆயிலை நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை, நம்மளுடைய ஹெல்த்தில் வந்து ரொம்ப ரொம்ப அஃபெக்டை ஏற்படுத்தும். இதனால நாங்கள் ரிசர்ச் பண்ணினதுல ஒன் இயருக்கு இருபது லட்சம் பேர் வந்து பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதோடு கூட சில டிசீஸையும் வந்து லிஸ்ட் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் இல்லாத நோய்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா உறுப்புகளுமே பாதிப்படையக்கூடிய விதத்துல தான் அது இருக்கு. ரீஃபைண்ட் ஆயில என்னென்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து எண்ணெயை வந்து நிறைய நேரங்களில் வந்து சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்கிறது. ஸோ அன்ரீஃபைண்ட் ஆயில்ஸும் வந்து இருக்கு நம்மளுக்கு, இல்லை கம்மியான விதத்துல ரீஃபைன் பண்ண ஆயில்களும் இருக்கு, சம் பிராண்ட்ஸ் வந்து இருக்கு. ஆனால் ரீ ஃபுல்லி refined oil வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெண்டு மூணு தடவை வந்து ரீஃபைன் பண்ணி பண்ணி கடைசி லெவலுக்கு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இது எதுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னா அப்போ தான் அந்த கண்ணாடி பதத்தில் அப்படியே பார்க்கும்போது தெள்ள தெளிவாக நம்ம முகம் தெரிகிற மாதிரி பார்வைக்கு அழகாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும் இந்த ஆயில். ஸோ இந்த ரீஃபைண்ட் ஆயில் ஒரு பக்கமும், இன்னொரு இடத்துல நம்ம செக்கில் ஆட்டின நல்லெண்ணையோ கடலெண்ணையோ வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும். செக்கில் ஆட்டின எண்ணெய்கள் எல்லாமே ரொம்ப திக்காக தின்னாக வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நம்மளுடைய உருவமே ஒரு நிழல் போல தான் அதில் தெரியும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த அளவுக்கு ஏன் இதில் அவங்க பியூரிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா மக்களாகிய நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷனில் தான் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம நினைக்கிறோம். லைக் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டா கூட ஒரு சின்ன கீறல் கூட அதில் இருக்கக்கூடாது, ஹோல்ஸ் இருக்கக்கூடாது, கரும்புள்ளி இருக்கக்கூடாது, அப்படியே பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக ஒரு ரெட் கலர்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஸோ ஆரஞ்சு வெரைட்டிலையுமே அப்படிதான், சின்ன சின்ன கமலா ஆரஞ்சுகளை விட நல்லா பார்க்கறதுக்கு பல்காக நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கிறத நம்ம பார்க்கும்போது அது ஃபுல் ஃபினிஷ்டு நீட்டாக இருக்கும்போதே அது நம்மளுக்கு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதில் அவ்வளோ பியூரிஃபை பண்ணி ரீஃபைன் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கிறதுனால அதில் இருக்கிற இயற்கையான சத்துக்கள் எல்லாமே போய் நம்மளுக்கு அதில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே வந்து கிடையாது. ஸோ இப்படி ரீஃபைன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஆயில் இருக்கக்கூடிய நேச்சுரலான எல்லா கண்டென்ட்டுமே வந்து அழிஞ்சிரும். ஸோ நீங்கள் அதில் வந்து சமைச்சு நீங்கள் சாப்பிட்றதுல உங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை, அது ஹெல்த்து தான் வந்து உங்களுக்கு வந்து அஃபெக்ட் வந்து ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தொடர்ந்து refined oil வந்து நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆகும். அது வந்து ஒரு லிஸ்ட் அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்ஏ வந்து சேதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்என்ஏ வந்துட்டு அழிஞ்சு போயிடும், அது இருக்காது.
மாரடைப்பு ஏற்படும், இதய துடிப்பு ஏற்படும், இதய அடைப்பு வந்து ஏற்படும், மூளை பாதிப்பு ஏற்படும், பக்கவாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சர்க்கரை வரக்கூடியது, ரத்த அழுத்தம் வரக்கூடியது, ஆண்மை குறைவு, புற்றுநோய், எலும்பு பலவீனம், மூட்டு வலி, முதுகு வலி, சிறுநீரக பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, கொழுப்பு, பார்வை இழப்பு, வெள்ளைப்படுதல், மலட்டுத்தன்மை, மூல நோய், தோல் வியாதிகள், இது எல்லாமே அவங்க ரிசர்ச் பண்ணி லிஸ்ட் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின்னிலிருந்து, போன்லேருந்து, ஹார்ட்லேருந்து எல்லா உறுப்புகளுமே இதில் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து நிறைய நிறைய இருக்குது. அப்போ நான் ரீஃபைண்ட் ஆயிலே யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னா அப்படியெல்லாம் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் எந்த ஆயிலையுமே தொடர்ந்து வந்து பயன்படுத்தவே கூடாது. அது ரீஃபைண்ட் ஆயிலாக இருந்தாலும் சரி, செக்கு எண்ணெய்களாக இருந்தாலுமே சரி, முடிஞ்ச வரைக்கும் ரீஃபைண்டை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அன்ரீஃபைண்ட் ஆயில்ஸ் வந்து நிறைய இருக்குது, அதை நீங்கள் தான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி வாங்கணும். இல்லை அப்படின்னா செக்கு எண்ணெய்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ செக்கு எண்ணெய்கள் அப்படிங்கிறது ரொம்ப காஸ்ட்லி, நம்மளால வந்து வாங்க முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கு நம்ம வந்து அதை கொண்டு வந்துட்டோம். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா அதுக்கான தேவைகள் வந்து நம்ம கொடுக்கவே இல்லை. நம்மளுடைய நோக்கம் வந்து வேற பக்கம் போனதுனால இது வந்து டிமாண்ட் வந்து இப்போ ஜாஸ்தி வந்து ஆகிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இதையுமே ஒரு மார்க்கெட் அண்ட் பிஸ்னஸாக தான் வந்து மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நார்மலாக ஒரு செக்கு ஆட்டுற இடத்துல போய் நீங்கள் எண்ணெய் வாங்குறதுக்கும், இதே ஒரு சிட்டியில் இருக்கீங்க உங்களால் வாங்க முடியாது அப்படிங்கும்போது ஒரு ஆர்கானிக் ஷாப் போகும்போது நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரைஸ்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். இதே ஒரு செக்கெண்ணெயை செக்கு ஆட்டக்கூடிய இடத்துல போய் வாங்குறீங்க, ஒரு நல்லெண்ணெய் ஒரு நானூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதே ஒரு நல்லெண்ணெயை எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு ஆர்கானிக் ஸ்டோர் வந்து நீங்கள் போய் வாங்கும்போது ஆறுநூறுபாய் எழுநூறுபாய் வரைக்கும் வாங்குற மாதிரி வருது. ஸோ என்ன அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டு, அவங்க பண்ணக்கூடிய பிராண்டு, இது எல்லாத்துக்குமே அதில் அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருது. ஸோ இது வந்து எங்களால் வாங்க முடியாது, இது ஆறுநூறுபா கொடுத்து ஒரு லிட்டரு நாங்கள் வாங்குறதுக்கு இதில் நாங்கள் ரெண்டு லிட்டரு வாங்கிடுவோம் அப்படிங்கிறது தான் மக்களுடைய பெரும்பாலான கருத்தாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு வேற என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒரு மெட்ரோ சிட்டிக்குள்ளே இருக்கீங்க, உங்களால் வந்து அதை வாங்க முடியாது, விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அன்ரீஃபைண்ட் ஆயில் வாங்கலாம். இல்லை அப்படின்னா டிமார்ட்டில் இல்லைன்னா ரிலையன்ஸ் இந்த மாதிரியான மார்க்கெட்டில் வந்து நீங்கள் போக வாங்கும்போது ஆஃபர்ஸில் ஏதாவது நல்லா ஒரு பிராண்ட் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து வாங்குறதுக்கு வந்து பாருங்கள். இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா பருப்பு வாங்கி ஆட்டுறதுக்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஆட்டுற இடங்கள்லையே மலிவான விலைகளை வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ அதுவுமே நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணவே கூடாது. நல்லெண்ணெய்லாம் நல்லெண்ணெயே ஒரு வருஷம் முழுவதும் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பண்ணக்கூடாது. ஸோ நல்லெண்ணெய் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் ஆல்ரெடி எப்பவும் நம்மளுடைய வீடியோஸில் சொல்கிறது தான். இப்போ இந்த புளிக்குழம்பு, வத்த குழம்புகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு நல்லெண்ணெய்கள் பயன்படுத்துங்க. சாதாரண குழம்பு தாளிக்கிறதுக்கோ இல்லை பலகாரங்கள் செய்யறதுக்கோ கடலெண்ணெய் உபயோகப்படுத்துங்க. ஸோ கீரை வகைகள் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. இதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட் வந்து பண்ணுங்க. ஒரு தடவை பொரித்த எண்ணெய்களை வந்துட்டு நம்ம தோசைக்கோ சப்பாத்திக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு குழம்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பவும் அதில் பொரிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது. அந்த மிஸ்டேக்ஸையும் வந்து அவாய்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க.
அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம் ஆயில். பாம் ஆயிலை பற்றி நம்ம பேசியே ஆகணும். பாம் ஆயில் மேலே நிறைய ஒரு தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷன் மெத் நிறையா வந்து இருக்குது. ஸ்டார்டிங் இனிஷியலில் நானுமே அப்படி தான் வந்து நினச்சிருந்தேன். என்ன அப்படின்னா பாம் ஆயில்ஸ் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா மூட்டு வலிகள் வரும், கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் கண்டென்ட் வந்து அதிகமாகும், ஸோ பித்தம் அதிகமாக இருக்குது, தலை சுற்றல் வரும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய நிறைய விஷயங்கள் வந்து அதில் இருந்தது. ரெண்டாவது ஒரு பார்வை நம்மளுக்கு ஏன் அது அப்படி இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு நார்மலாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி அது இல்லை, அது வந்து ஒரு ரேஷன் ஷாப்பில் கிடைக்குது அப்படிங்கும்போது அது கம்மியான ஒரு ரேட் எழுபத்தஞ்சு முப்பது ரூபாய் கிடைக்குது. ஸோ இதில் என்ன பெரிய ஒரு ஆரோக்கியம் வந்து பாதுகாத்துற போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ கவர்மெண்ட் மேலேயுமே இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அன்ஹெல்தியான ஒரு விஷயம், ரொம்ப ஒரு சீப்பான ஒரு ப்ராடக்ட், இதை வந்து மக்களுக்கு தேவையே இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாம் நம்ம மேலே வாட்ஸ்அப் நியூஸஸாக அப்படியே வந்து பார்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கோம். பட் நிறையா விஷயங்களை நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எஸ், நம்ம வந்துட்டு தொடர்ந்து பாம் ஆயில் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இன்கேஸ் உங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்குது இல்லைன்னா மூட்டு வலிகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து சிமுலேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் பண்ணும், அதை தான் டாக்டர்ஸும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து உபயோகப்படுத்தக்கூடாது. நம்ம வந்து ஏன் சொன்ன மாதிரி செக் எண்ணெயாகவே இருந்தாலும் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து அதை பயன்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது இதுலேயுமே சில கண்டென்ட் வந்து இருக்குது, எல்லா பொருட்கள்லையுமே நல்லதும் கெட்டதும் இருக்கதான் செய்யுது. ஆனால் எது நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் பாம் ஆயிலே வாங்கினாலும் வீட்டில் வந்து அதை ரீஃபைன் வந்து இயற்கையான முறையில் வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அது சூடாகும் போது புளி வந்து ஆட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா இஞ்சி தட்டி ஆட் பண்ணலாம், அதுக்கப்புறம் கருவேப்பிலைகள் வந்து சேர்த்து ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்னென்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிறத யோசிச்சு நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது எல்லாமே கற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி வந்து இல்லை. இந்த பாம் ஆயில் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நான் வந்து பேசுறதை விட ஒரு டாக்டரே வந்து ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. அது நிறையா நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து இருக்கு. நான் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அருண்குமார், ஈரோட்டில் இருக்கக்கூடியவர். அவர் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து ரியாலிட்டியாக நம்மளுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பிஸ்னஸ் மைண்டில் வந்து பேசாமல் யதார்த்தம் என்னவோ அதை வந்து பேசியிருப்பார். நம்ம இன்னைக்கு நிறையா விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நம்ம அப்டேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையே இல்லாத விஷயங்களை எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அவர் நீயா நானால கூட வந்து பேசியிருப்பாரு. ஸோ க்ரீன் டீ பற்றின ஒரு விவாதங்கள், பேரிச்சம்பழங்கள், அயன் கண்டென்ட்டை பற்றின ஒரு விவாதங்கள் எல்லாமே ஒரு மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. நம்ம வந்து நினச்சிக்கிறோம், நம்ம வந்து பேரிச்சம்பழங்கள் நம்ம தொடர்ந்து சாப் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அயன் கண்டென்ட் நிறைய கிடைக்கும், நம்ம மாதுளம்பழம் நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் அதில் குட்டி குட்டியான அளவு தான் வந்துட்டு என்னென்னா அயன் கண்டென்ட் வந்து இருக்குது. ஸோ நான்வெஜ்ஜில் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள்ல அயன் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே ஒரு டீப்பான ஒரு அனலைஸ் பண்ணி அவர் வந்து சொல்லியிருந்திருப்பார். ஸோ அவருடைய சேனலில் இந்த மாதிரியான பாம் ஆயில் யூசேஜை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. உங்களுக்கு ஃப்ரீயாஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அவங்களுடைய சேனலை வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். அவங்களுடைய சேனலுடைய நேம் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பாம் ஆயில்ஸ்லேயும் நிறையா நாலேஜை லேர்ன் பண்ணிக்கிட்டு அதையுமே உங்களுடைய குக்கிங்கில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ பிஸ்னஸை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இது ஒரு பெரிய பிராண்ட், பெரிய ஒரு நெட்வொர்க், ரொம்ப வருஷமாக இருக்காங்க, ட்ரஸ்டபுளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை அவங்க கையில் வந்து கொடுத்துறாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட சேர்ந்து ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க.